ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் திருப்பாடல்கள் அதிகாரம் நாற்பது இறைவசனம் இரண்டு. அழிவின் குழியிலிருந்து என்னை அவர் வெளிக்கொணர்ந்தார். சேறு நிறைந்த பள்ளத்தினின்று தூக்கி எடுத்தார். கற்பாறையின் மேல் நான் காலூன்றி நிற்க செய்தார். என் காலடிகளை உறுதிப்படுத்தினார். ஜெபம். எங்கள் கற்பாறையும் பெலனும் ஆனவரே, இன்றைய இனிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். எத்தனை இன்னல் துன்பம் எங்களை சூழ்ந்தாலும் நாங்கள் அழிந்து போகாத வண்ணம் எங்களை தூக்கி எடுத்து எங்களை உறுதிப்படுத்தினவரே, உம் அன்பில் மட்டும் என்றும் நிலைத்து நிற்க எங்களுக்கு வரம் தாரும். ஆமேன்.